இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது நிறைய முக்கியமான செய்திகள் வெளிவந்திருக்குது, அதை குறித்து பார்க்கலாம். முதல் விஷயமே வந்து ஈரானுடைய புரட்சி தலைவர் கமேனி அவர்கள் இறந்து இதோட 35 வருடம் ஆச்சு. இன்னைக்கு அதனுடைய நினைவு தினமாக இருக்கு. இந்த நாள்ல ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் ஒரு உரை நிகழ்த்தியிருக்காங்க ஈரான் மக்களுக்கு. அதுல அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு சுருக்கமா சொல்லணும்னா, பாலஸ்தீன பிரச்சனை தான் எங்க பிரச்சனையிலே முதன்மையான பிரச்சனை. பாலஸ்தீன பிரச்சனை சம்பந்தமாக வந்து இந்த ஆக்கிரமிப்பாளர்கள்ட்ட எந்த ஒரு ஒப்பந்தத்துக்கும் போகக்கூடாது. அவர்கள் தொடர்ந்து ஏமாத்தி கொண்டுதான் இருக்காங்க. அவர்களுடைய எந்த நிபந்தனைக்கும் கட்டுப்படக்கூடாது, கையெழுத்து போடக்கூடாது, அதற்கு நம்ம இணங்கக்கூடாது. நம்மளுடைய இந்த முயற்சினால இப்ப அவர்கள் ஆட்டம் கண்டிருக்காங்க. நம்மனால வந்து அவர்களை ஜெயிக்க முடியும். முக்கியமா அந்த ஆக்கிரமிப்பாளர்களுடைய போர் நிறுத்தத்தின் மீது நம்பிக்கை வைக்காதீங்க, வச்சிடவே வச்சிடாதீங்க. முக்கியமா வந்து இந்த பிராந்தியத்தையே கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கக்கூடிய நிலையில தான் வந்து இந்த போர் வந்திருக்குது. அந்த சமயத்துல வந்து பார்த்தா இந்த போர் மட்டும் வராம இருந்தா இந்த எதிரிகள் எப்படி இருந்திருப்பாங்க, இந்த பிராந்தியத்தையே கட்டுப்படுத்திருப்பாங்க. ஆனா இந்த போர் வந்து அந்த நிலைமை எல்லாத்தையுமே மாத்தி அமைச்சிருச்சு. இன்னைக்கு அமெரிக்காவால கூட அவங்கள வந்து காப்பாற்ற முடியல அப்படிங்கக்கூடிய நிலைமை வந்திருக்குது. ஹிஸ்புல்லாவாலையும் ஹமாஸாலையும் வந்து அவர்கள் தோற்கடிக்கப்பட்டே இருக்காங்க. இன்னும் அங்க வந்து பார்த்தா இதுவரையும் 40,000 மக்கள் கிட்டத்தட்ட வந்து இறந்துட்டாங்க. இது அவர்களுடைய மண்ணுக்கு அவர்கள் செய்த தியாகமாக கருதப்படுது அப்படிங்கிறாரு. அடுத்து ஹிஸ்புல்லாவை பற்றி நம்ம கடந்த வீடியோல கூட ஹிஸ்புல்லாவை பற்றி தான் பேசியிருப்போம். இப்போதும் நிறைய தகவல்கள் வந்திருக்கு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தொடர்ந்து தாக்குதல் பண்ணிக்கொண்டே இருக்காங்க ஹிஸ்புல்லா. முக்கியமாக அந்த எல்லை ஓர பகுதியில முழுவதுமாக வந்து மலை காடுகள் அப்படின்னு இருக்குது. அந்த இடத்துல தாக்குதல் பண்றதுனால அங்க ஃபுல்லா வந்து பார்த்தா ஃபாரஸ்ட் ஏரியா ஃபுல்லாவே எரிஞ்சிட்டு இருக்கு. அதை வந்து வீடியோ பிடிச்சி பாத்தீங்கன்னா அந்த வீடியோக்கள் வந்து இப்போது வந்து நிறைய நியூஸ் சேனல்ல பார்த்திருப்பீங்க நீங்க. அனைத்து மரங்களும் அங்க எரிஞ்சிட்டு இருக்கு. ரொம்ப தூரத்துக்கு வந்து அந்த தீ பரவிட்டு இருக்கு. இப்போ ஒரு கட்டிடத்துல வந்து எரிஞ்சுன்னா அதோட வந்து அது முடிஞ்சிரும். ஆனா வந்து பார்த்தா காட்டுலங்கிறதுனால அது பல தூரத்துக்கு பரவிட்டு இருக்குது. அங்க இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள்லாம் கூட வீணாயிட்டு இருக்கு. அவர்கள் வந்து அறுவடை செய்ய வேண்டியிருந்த பயிர்கள்லாம் அழிஞ்சிருக்குது. கரெக்டா வந்து வெயில் காலத்துடைய கடைசி நேரத்துல இப்படி ஒரு தாக்குதல் பண்றதுனால இது வந்து அவங்களுக்கு நல்லாவே சாதகமாக போயிட்டு இருக்கு ஹிஸ்புல்லாக்கு. அப்பையெல்லாம் பத்தாத தீ கூட இப்ப வந்து சின்ன சின்ன தாக்குதலுக்கே வந்து தீ வந்து பயங்கரமா பத்திக்குது. ரொம்ப தூரம் வந்து அவர்கள் வந்து போராடிதான் தீயை கட்டுப்படுத்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. அங்கிருந்த மக்கள் எல்லாம் வந்து வெளியேறி கொண்டே இருக்கிறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் வந்து பார்த்தா வெளியேறி கொண்டே இருக்கிறாங்க ஹிஸ்புல்லாவுக்கு பயந்து. எல்லாவற்றுக்கும் மேல ஹிஸ்புல்லா மேல நாங்க போர் தொடுப்போம்னு வேற சொல்லி வச்சிருந்தாங்களா. இவங்க சொல்லி வச்சதும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேட்டா கூட மக்களும் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 40% மக்கள் வந்து போர் தொடுங்க, அவங்க எங்களை அடிச்சாங்கல்ல, நீங்களும் அவங்களை அடிங்கன்னு சொல்லிட்டு இவங்க சொல்லியிருக்காங்க. அதனால வந்து பார்த்தா இன்னைக்கு அவர்களுடைய ஊடகங்கள்லயே இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நஸ்ருல்லா அவர்கள் பேசிய ஒரு காணொலியை எடுத்து இப்ப வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, ஹிஸ்புல்லா இந்த போர் ஆரம்பிச்ச புதுசுல ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி இதை பத்தி பேசியிருக்காரு. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க மேல இஸ்ரேல் வந்து போர் தொடுக்குது, அட்டாக் பண்ணுது அப்படின்னா நாங்க எந்த ரூல்ஸும் பார்க்க மாட்டோம், எங்களுக்கு ரூல்ஸே இல்லை, நாங்க விதிகளை மீறி நாங்க தாக்குவோம், எந்த தட்டுப்பாடும் எங்கள்கிட்ட இல்லை, நாங்க வந்து உங்களை நிச்சயமாக அழிப்போம், நாங்க இதுவரை 5% தான் வந்து ஆயுதங்களை பயன்படுத்தியிருக்கோம், இன்னும் 95% எங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு கூட உங்களுக்கு தெரியாது, அதுக்கப்புறம் நீங்க நிறைய விளைவுகளை சந்திக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு அவர்கள் ஒரு மிரட்டல் கொடுத்திருப்பாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இஸ்ரேல் என்ன பண்ணிருப்பாங்க, போரே செஞ்சிருக்க மாட்டாங்க, சொல்லிட்டே இருந்திருப்பாங்க. இப்ப அவங்க சொல்லும் போதும் அந்த மக்கள்ல கூட சிலர் வந்து ஆதரிக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய செய்தி வெளிவந்ததுனால இப்ப இந்த வீடியோவை அவர்களுடைய ஊடகங்களே போட்டு வைரல் பண்றாங்க. நீங்க வந்து ஆரம்பிச்சிடாதீங்க, ஆரம்பிச்சீங்கன்னா நமக்கு தான் பிரச்சனை, ஹிஸ்புல்லாட்ட போய் மோதுறது இஸ்ரேல் தான் வந்து அழிஞ்சு போகும் அப்படிங்கக்கூடிய லெவல்ல இஸ்ரேலிய ஊடகங்கள்ல இந்த வீடியோக்கள் அதிகமாக பகிரப்பட்டு கொண்டிருக்கு. இந்த நிலைமையில தான் வந்து இப்படிலாம் தீ பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்குதே காடுகள்லாம், மலை ஏரியாக்கள்லாம், இதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டதுக்கு இஸ்ரேலுடைய பாதுகாப்பு மினிஸ்டர் சொல்லியிருக்காரு, நாங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கோம், ஹிஸ்புல்லா வந்து தாக்கிட்டு இருக்காங்க, நாங்களும் ஹிஸ்புல்லா மாதிரி இதே மாதிரியான ஒரு தாக்குதலை தொடுக்க போறோம், அவ்வளவுதான், லிமிட்லாம் இல்லை, நாங்களும் எவ்வளவு நாள் தான் பொறுக்கிறது, எங்களுக்கும் லிமிட்லாம் இல்லை, நாங்களும் தாக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. முக்கியமா ரஃபாலா தாக்குதல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தா ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் ரொம்பவே வீரியம் அடைந்திருக்கு. அதை அவங்க முன்னாடியே சொன்னாங்க, ரஃபாலா தாக்குனா நாங்களும் தாக்குவோம் நாங்க. அதனால வந்து ரஃபாவுக்கு பின்னாடி வந்து பார்த்தா ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. அது இல்லாம தெற்கு லெபனான்ல பொதுமக்கள் மேல போய் தாக்குதல் செஞ்சுட்டு வந்துடுறாங்க இஸ்ரேல். அதை எதிர்த்து தான் இவங்க வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது ஆரம்பிச்சு வச்சது என்னமோ இஸ்ரேல் தான், அதுக்கப்புறம் அடி வாங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம லெபனானுடைய அபிஷியல்ஸ் எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இந்த மாசத்துடைய இடையில, இப்ப வந்து நம்ம ஜூன் மாசத்துடைய ஆரம்பத்துல இருக்கோமா, இடையில நடுவுல ஒரு 15 அந்த மாதிரி சமயத்துல வந்து லெபனான் மேல ஒரு பெரிய அட்டாக்கை இஸ்ரேல் செய்ய போறாங்க அப்படிங்கக்கூடிய தகவலை லெபனான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. லெபனானுடைய அபிஷியல்ஸ் அவங்க வந்து லெபனான்ல சொல்லி கொஞ்சம் வந்து அலர்ட் ஆயிக்கோங்க அப்படிங்கிறதை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் இஸ்ரேலும் ஒரு பக்கம் வந்து போர் தொடுப்போங்கிறாங்க, இதுக்கெல்லாம் நாங்க பதிலடி கொடுப்போம்னு சொல்றாங்க. அவங்களும் வந்து பார்த்தா லெபனானும் 15ஆம் தேதி சமயத்துல ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா என்ன நடக்கும் அப்படிங்கிறதை நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். அடுத்து வந்து பார்த்தா இதுல வந்து ஹவுதிக்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஈலாட் துறைமுகத்தை நோக்கி பெரும் தாக்குதலை பண்ணியிருக்காங்க. அது வந்து சக்சஸ் ஆயிருக்குது அப்படிங்கிறதை பத்தி அவங்களே வந்து பேசி வெளியிட்டிருக்காங்க. இதை பத்தி இஸ்ரேல் வந்து மூச்சுடாம தான் இருந்துட்டு இருக்கு. ஈலாட் துறைமுகம்லாம் வந்து பார்த்தா முதல் முதல்ல எப்ப வந்து செங்கடல் முடக்கப்பட்டுச்சோ அதோடவே வந்து அவங்களுடைய அந்த துறைமுகமே போச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா செங்கடல்ல இருந்து தான் அந்த ஈலாட் துறைமுகத்துக்கு ரூட் இருக்கு அதிகமா. அதனால வந்து அந்த துறைமுகத்துல வேலையே இல்லை, காலியா தான் இருந்துட்டு இருக்கு. அதுல தொடர்ந்து தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. இப்ப போகக்கூடிய எல்லா இதுவுமே பார்த்தா ஐஃபா துறைமுகத்துல தான் போயிட்டு இருக்கு. அங்கேயும் நிறைய பாதிப்புகளை இஸ்ரேல் ராணுவம் சந்திச்சு கொண்டுதான் இருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம முந்தைய காணொலியிலே கூட நம்ம சொல்லியிருப்போம், பிலடெல்பியா ஏரியாவை வந்து எஜிப்ட் நாங்க தரமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இஸ்ரேலுக்கு. ஆனா அதுல இன்னும் நிறைய விஷயங்கள் உள்ளடங்கியிருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இஸ்ரேலும் அமெரிக்காவும் எஜிப்டை கூப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த பிலடெல்பியா ஏரியாவை எங்கள்கிட்ட கொடுங்கிறாங்க. இல்ல கொடுக்க மாட்டோம்ட்டாங்க. கொடுக்க மாட்டீங்களா, அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, தனியார் நிறுவனத்துக்கு அதை ஒப்படைச்சிருங்க. அவங்கள்ட்ட வந்து நீங்க என்ன பண்ணிருங்க, ஒப்படைச்சிருங்க, அவங்க வந்து கண்காணிக்கட்டும், நீங்களும் பார்க்க வேணாம், நாங்களும் பார்க்க வேணாம், ஹமாஸும் பார்க்க வேணாம், தனியார் நிறுவனம் வரட்டும் அப்படிங்கிறாங்க. தனியார் நிறுவனம்னா வேற யாருமே இல்லை, அமெரிக்காவை சேர்ந்தவங்களை கொண்டு வந்து விட்டு போட்டு அவங்களதான் தனியார் நிறுவனம்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு தனியார் நிறுவனம் வர்றது வந்து இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் சாதகமாக தான் போகும். அதை சொல்றாங்க. அதையும் வந்து எஜிப்ட் வந்து மறுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் மூணாவதா என்ன பண்றாங்கன்னா, இப்ப அப்பாஸ் இருக்காங்களே, மஹமூத் அப்பாஸ், அவர்களை கொண்டு வந்துடலாம், அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு கீழே கொடுத்துருங்க, எஜிப்டும் வந்து இதை கண்ட்ரோல் பண்ண வேணாம், ஹமாஸும் இதை கண்ட்ரோல் பண்ண வேணாம், பாலஸ்தீன அத்தாரிட்டி வந்து கண்ட்ரோல் பண்ணட்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து யார் முன் வச்சிருக்காங்கன்னா இஸ்ரேல் தரப்புல இருந்து அமெரிக்கா தரப்புல இருந்து முன் வச்சிருக்காங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம சொன்ன முதல் ரெண்டு விஷயம் இருக்கே, ஒன்னா வந்து எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு கேட்டதையும் சரி, இல்ல வந்து வெளியே யார்ட்டையாவது ஏஜென்சி கொடுத்துடலாம்னு சொன்னதையும் வந்து அவங்க வந்து மறுத்துட்டாங்க. ஆனா பிஏ அத்தாரிட்டியில கொடுக்கறது அப்படிங்கிறதை வந்து அவங்க இன்னும் மறுத்துட்டாங்களா அப்படின்னா இன்னும் மறுக்கல, அது வந்து வெயிட்டிங்ல இருந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல ஹமாஸ் என்ன சொல்லியிருக்காங்க, அது எங்க கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஏரியா, இதை நீங்க கொண்டு போய் வந்து உங்களுக்கு கொடுக்கறது அவங்களுக்கு கொடுக்கறதுங்கிற பேச்சே இல்லை, அது எங்க கண்ட்ரோல்லயே இருக்கட்டும் அப்படிங்கறத அவங்க முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க யாரையாவது வந்து ஒப்படைச்சு, அதாவது இஸ்ரேலுக்கு நீங்க வந்து ஒப்படைச்சு இஸ்ரேல் வந்து அங்க அந்த இடத்த இஸ்ரேல் கைக்கு போனாலும் சரி, இல்ல யாராவது வந்து வெளியிருந்து வந்து அதை வந்து காப்பாத்துற மாதிரி இருந்தாலும் சரி, அது வந்து பார்த்தா எங்களை பொறுத்தளவுக்கு எங்களுடைய எல்லைக்குள்ள வந்து அத்துமீற காரியம் நாங்க கண்டிப்பா அடிப்போம் அப்படிங்கிறதே சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தா வெளியிருந்து வரக்கூடியவங்களுக்கு. இதே பிஏ அத்தாரிட்டிலேருந்தே வந்துட்டா இவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி இருந்து கொண்டு இருக்குது. ஆனா ஹமாஸ் வந்து பிஏ அத்தாரிட்டி வர்றதை வந்து விரும்ப மாட்டாங்க. இருந்தாலும் இந்த பக்கமும் பிரச்சனை இல்லாம அந்த பக்கமும் பிரச்சனை இல்லாம பிஏ அத்தாரிட்டியை கொண்டு வரணும் அப்படிங்கக்கூடிய முயற்சியில இஸ்ரேலும் வந்து அமெரிக்காவும் ஈடுபட்டு இருக்காங்க. அந்த ஏரியாவை அப்படியே பிஏ அத்தாரிட்டி கிட்ட நீங்க கொடுத்துக்கோங்க, அவங்கள்ட்ட நாங்க என்ன பேசணுமோ பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதோடு சேர்ந்து இது எதுவுமே நடக்காதா, அப்ப என்ன பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு $200 மில்லியன் கொடுக்குறோம், நீங்க என்ன பண்ணுனா பிலடெல்பியா ஏரியாவுக்கும் அதாவது எஜிப்ட் கிட்ட இருக்கக்கூடிய அந்த அந்த பார்டர் தானே, அந்த பார்டர்ல நீங்க என்ன பண்ணுங்கன்னா நிலத்தடி சுவர் கட்டுங்க அப்படிங்கிறாங்க. நிலத்தடி சுவர்னா என்னன்னா கீழே வந்து நீங்க பங்கர் போட விடாம நீங்க கட்டணுங்கிறாங்க. வெளியே வந்து தெரியும் வேலி போட்டிருக்கோம் சுவர் போட்டிருக்கோம், இங்கிருந்து அங்க போக முடியாது, அங்கிருந்து இங்க வர முடியாது. அதனாலதான் மக்கள்லாம் வந்து பார்த்தா என்னதான் ரஃபாவுக்கு போனாலும் ரஃபால இருந்து எஜிப்துக்கு அவங்களால போக முடியல. திரும்ப திரும்ப அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உள்ளுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருக்காங்க. அப்படிங்கும் போது என்ன பண்றாங்க, நிலத்தடியில இருக்கக்கூடியதை வந்து பயன்படுத்துறாங்க ஹமாஸ் அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு அதை தான் வந்து அவங்க வந்து ரொம்ப நாளாகவே வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. அந்த நிலத்தடி மூலமா எல்லாத்தையும் எடுத்துக்கிறாங்க, ஆயுதம் கிடைச்சிருது, எஜிப்துல இருந்து உதவி கிடைக்குது அப்படிங்கிறதை வந்து அவர்கள் ஒரு குறையாக சொல்லிக்கொண்டே இருக்காங்க இஸ்ரேல் தரப்புல. அதே நேரத்துல எஜிப்தும் வந்து பார்த்தா இன்னைக்கு இல்ல பல வருஷமாகவே அவர்களுக்கு வந்து இவங்க வந்து ஹமாஸ் வந்து அவங்களுடைய நாட்டுக்குள்ள வர்றது போறதுங்கிறது பிடிக்காது. அதனால என்ன பண்ணாங்கன்னா பல வருஷத்துக்கு முன்னாடி அந்த சுரங்கத்தை எல்லாம் அழிக்கிறதுக்காக எஜிப்டே பல தடவை முயற்சி பண்ணியிருக்கு. அப்ப எஜிப்டே வந்து ஹமாஸுடைய சுரங்கத்தை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணவங்க தான் அப்படிங்கக்கூடிய பட்சத்துல இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நாங்க காசை கொடுக்குறோம், பட்ஜெட் நாங்க போடுறோம், நீங்க என்ன பண்ணுங்க நிலத்தடி சூறை கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை வந்து எப்படி பார்ப்பாங்க, இதை வந்து என்ன செய்வாங்க எஜிப்ட் அப்படிங்கிறது தெரியல. ஆனா ஹமாஸ் இதுக்கெல்லாம் விடுவாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்வியாக இருக்கு. அவர்களை தாக்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்ப அந்த பிலடெல்பியா காரிடார் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து மும்முரமாக தீவிரமாக வந்து பேச்சுவார்த்தை போய்கொண்டிருக்கு. இறுதியாக இப்ப அங்க வந்து காசாக்குள்ள ரஃபால என்ன தாக்குதல் போயிட்டு இருக்குன்னா ரொம்பவே முக்கியமாக நம்ம கவனிச்சு பார்த்தா தெரியும். ரஃபால இப்ப ரெண்டு படைகளை தான் வந்து இஸ்ரேல் இறக்கியிருக்காங்க.
அது இல்லாம ஒரு 3 படைகள் என்ன பண்ணாங்க, வடக்குல வந்து போயிருந்தாங்க. போய் தோத்துட்டு வெளியேறினாங்க அப்படிங்கிறது தெரியும். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தோத்துட்டு வெளியேறும் போது அவர்களுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு மறுபடியும் ரஃபாக்கே அவங்க அனுப்பிச்சிடலாம். 2 படை அப்படிங்கக்கூடிய இடத்துல இன்னொரு 3 போட்டு 5 படையா போய் ரஃபாலேயே தாக்குங்கப்பா, ரஃபாலேயே நீங்க எல்லாமே பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அனுப்பலான்ட்டு பிளான் பண்ணிட்டாங்க. யாருன்னா இஸ்ரேல் தரப்புல இருந்து. இது யாருக்கு வந்து நல்லது இல்லைன்னா ஹமாஸ்க்கு நல்லது இல்லை. ஒரே இடத்துல 2 படை இருக்கிறதுக்கும் ஒரு இடத்துல 5 படை இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அவங்களுக்கு ரொம்பவே என்ன ஆயிரும், வலுவாயிரும். அதிகமான படைகள் ஒரு இடத்துல இறக்குறாங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தா கடினமாக இருக்கும் சண்டைகள். இன்னொன்னு அவர்கள் ஆக்கிரமிக்கிறதுக்கும் ஜெயிக்கிறதுக்கும் அதிகமான வித்தை கொல்றதுக்கும் அது காரணமா போயிடும். அதனால மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்களெல்லாம் துரத்தி இருந்தாங்க, ஜபாலியால இருந்தெல்லாம் துரத்தி இருந்தாங்களா. அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, இன்னைக்கு மறுபடியும் வந்து படைகள் உள்ள வரும்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, சுஜையா பகுதிக்குள்ள வர்ற மாதிரி வந்து திசையை திருப்பி விட்டுருக்காங்க. அவங்கள வந்து என்ன பண்ணல, ரஃபாவை வந்து போக விடாம அங்கேயே வடக்குலயே வாங்க, நீங்க சண்டை போடுங்க, பிரிச்சு அடிச்சு அமிச்சிடலாம்னு சொல்லிட்டு சுஜையா பகுதியில வந்து உள்ள விட்டுருக்காங்க. 2 படைகள் வந்தவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த பிரதேசத்தின் வழியாக முன்னேறி கொண்டிருக்கிறாங்க. சுஜையா பிரதேசத்தின் வழியாக வடக்கு காசால மறுபடியும் வடக்கு காசாக்குள்ளதான் இவங்க நுழையிறாங்க. அப்படி நுழைய வச்சிருக்கிறது இப்ப ஹமாஸ் தான். அப்படி நுழைஞ்சா மட்டும்தான் வந்து பார்த்தா ரஃபால வந்து அதிகமான படைகள் இல்லாம இருக்கும். அங்க இருக்கவங்க அங்க சமாளிச்சுப்பாங்க, இங்க இருக்கவங்க இங்க சமாளிச்சுப்பாங்க, அந்த மாதிரி ஆயிரும். இன்னொன்னு, அங்க அதிகமான மக்கள் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா இங்க மக்கள் கம்மியா இருக்குது, இடம் ஜாஸ்தியா இருக்கு. அதனால வடக்குல வந்து இவங்களுக்கு போர் செய்யறது ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். போன தடவையே வந்து ஈஸியா ஜெயிச்சாங்க 10-15 நாள்லயே. அதனால வந்து இந்த பக்கம் வந்து இப்போ உள்ள விட்டுருக்காங்க. அப்படி உள்ள வந்தவங்க மேல வந்து துப்பாக்கி சூடு நடத்திருக்காங்க. அதுவும் நேருக்கு நேர் நடத்தியிருக்காங்க, பல மணி நேரம் நடத்தியிருக்காங்க. அங்கிருந்த போர் வாகனங்கள் வந்து வேட்டையாடப்பட்டிருக்கு. அந்த இடத்துல நடந்த சண்டையில வந்து இஸ்ரேலிய சிப்பாய்கள் இறந்திருக்காங்க. அவங்க இறந்தவங்களுடைய உடல்களை அள்ளி செல்வதற்காக வந்து பார்த்தா ட்ரூப்ஸ் வாகனம் வந்து இருக்கு. அந்த ட்ரூப்ஸ் வாகனத்தின் மீது வந்து குண்டு வீசி அந்த ட்ரூப்ஸ் வாகனம் வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சு உள்ள இருந்தவங்க எல்லாம் சாம்பலா இருக்காங்க. கடைசிக்கு அந்த சாம்பலையாவது நம்ம அள்ளிட்டு போனோமேன்னு சொல்லிட்டு 2 ஹெலிகாப்டர் வந்திருக்கு. 2 ஹெலிகாப்டர்ல அங்க இறந்திருந்தவங்க, இறந்து கருகி இருந்தவங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் அள்ளிட்டு போயிருக்காங்க. அந்த இடத்துல கடுமையான சண்டை மறுபடியும் வந்து ஆரம்பிச்சிருக்கு. அதற்கு காரணமே வந்து ஹமாஸாகத்தான் இருக்காங்க. அப்படி திசை திருப்பி விட்டு மறுபடியும் வடக்குல சுஜையா பிரதேசத்துக்குள்ள உள்ள விட்டுருக்காங்க. இன்னும் ஒரு 10 நாளைக்கு கூட அங்க வச்சு அவங்க துவைச்செடுக்க போறாங்க அப்படிங்கக்கூடிய நிலவரம் தான் இருந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி அப்படிதான் பண்ணாங்க. அதே மாதிரி இனியும் வரக்கூடிய நாட்கள்ல அங்க கடுமையான தாக்குதல் இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில உங்களை சந்திக்கலாம்.